வணக்கம். மக்கள் குரல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரல் எழுபது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் அன்னை தலைமை நிர்வாக மாற்றம் மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாக மாற்றம் என்னும் கோரிக்கைகளை முன்வைத்து சனநாயக மீட்பு போராட்டத்தை முன்னெடுத்த பெற்றோரின் கருத்து சுதந்திரத்தை முடக்கும் விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி மூன்று மாணவர்கள் உறுப்புரிமை நீக்கம் செய்யப்பட்டு அவர்களது தாய்மொழி கல்வியுரிமை பறிக்கப்பட்டது. சர்வாதிகார நிர்வாக பண்பாட்டினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான தற்காலிக தமிழ்மொழி கல்வியை உறுதி செய்யும் செயற்பாடு தொடர்பான முக்கிய அறிவித்தல்கள் ரொம்மன் வளாக ஆசிரியர்களாலும் பெற்றோராலும் விடுக்கப்பட்டிருந்தன. கடந்த ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரொம்மன் வளாக பெற்றோர்களின் அறிக்கையும் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரொம்மன் வளாக ஆசிரியர்களின் அறிக்கையும் பொதுவெளியில் பகிரப்பட்டிருந்தன. அன்னை பூபதி தமிழ்க்கலை கூடத்தின் தலைமை நிர்வாகம் மற்றும் ரொம்மன் வளாக நிர்வாகத்தால் அநீதி இழைக்கப்பட்ட இருபத்தி மூன்று மாணவர்களுக்கும் அவர்களுக்கு தார்மீக ஆதரவு வழங்கும் முகமாக வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஏனைய பிள்ளைகளினதும் நிர்வாகங்களின் சர்வாதிகார போக்கினால் விசனமடைந்து மாற்று ஏற்பாடுகளை நோக்கி காத்திருந்த ஏனைய பிள்ளைகளதும் கல்வி தொடர்ந்தும் பாதிக்கப்படாத வண்ணம் மாற்று ஏற்பாடுகளை விரைந்து ஏற்படுத்த வேண்டிய இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த சமூகம் தள்ளப்பட்டது. இது தொடர்பில் தமக்கிருக்கும் பாரிய பொறுப்பினையும் சமூக கடமையையும் நன்குணர்ந்திருந்த ஆசிரியர்கள் பெற்றோர்களோடும் சமூகத்தோடும் இணைந்து விரைந்து செயலாற்றியதன் விளைவாக தற்காலிக மாற்றிடமொன்றில் கற்பித்தல் செயற்பாடுகள் தொடர ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்பதையே மேற்படி பெற்றோரினதும் ஆசிரியர்களதும் பொதுமக்களுக்கான அறிக்கைகள் வெளிப்படுத்தியுள்ளன. ரொம்மன் வளாகத்துக்குள் வர முடியாதபடி பிள்ளைகளும் இருபது ஆசிரியர்களும் நிர்வாகங்களால் தடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேற்படி பிள்ளைகளின் கல்வி தொடர்பான விடயமானது பொறுப்போடு கையாளப்பட வேண்டியதன் தேவை நோர்வேவாழ் தமிழ் சமூகத்திடம் திணிக்கப்பட்டிருந்த நிலையில் அநீதி இழைக்கப்பட்ட இருபத்தி மூன்று பிள்ளைகளின் அங்கத்துவம் சட்டப்படி உறுதிப்படுத்தப்படும் வரையிலும் அதே நேரம் சர்வாதிகாரம் தலைவிரித்தாடும் அன்னை தலைமை நிர்வாகமும் ரொம்மன் வளாக நிர்வாகமும் மாற்றங்களுக்குள்ளாகி சனநாயக வழிமுறைக்கு திரும்பும் வரையிலும் தற்காலிக ஏற்பாடாக அண்ணா ரொக்ஸ்டாட்ஸ்வை இலக்கம் ஒன்று சுழியம் ஐந்து ஒன்பது ரெண்டு ஒஸ்லோ என்னும் முகவரியில் அமைந்துள்ள Tonsenhagen Skole என்னும் பாடசாலை கட்டடத்தில் தொடக்க நிலை தொடக்கம் ஆண்டு பதினொன்று வரையான வகுப்புகளுக்கு கற்பித்தல் செயற்பாடுகள் கடந்த பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பதினேழு ஆசிரியர்கள், நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள், பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் முன்னிலையில் அன்னை பூபதி அம்மாவிற்கான சுடர் வணக்கம், மலர் வணக்கம் மற்றும் அகவணக்கத்தோடு ஆரம்பமானது. பெற்றோர், ஆசிரியர்கள், றொம்மன் வளாக நிர்வாகம் மற்றும் அன்னை தலைமை நிர்வாகம் ஆகியோருக்கிடையில் ஒரு பொதுச் சந்திப்பு ஒழுங்கு செய்யுமாறு நிர்வாகங்களிடம் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து முன்வைத்த வேண்டுகோளுக்கிணங்க கடந்த ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒப்புதல் படிவமொன்றில் கையொப்பமிட்டு அன்னை தலைமை நிர்வாகம் மற்றும் றொம்மன் வளாகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. அநீதி இழைக்கப்பட்ட பிள்ளைகளின் அங்கத்துவம் திரும்பி வழங்கப்படுவது தொடர்பில் பெற்றோர் சார்பிலும் ஆசிரியர்கள் சார்பிலும் எடுக்கப்பட்ட எல்லா முயற்சிகளையும் அன்னை தலைமை நிர்வாகமும் காலாவதியாகிப் போன றொம்மன் வளாக இடைக்கால நிர்வாகமும் உதாசீனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் குறித்த பிள்ளைகளையும் ஆசிரியர்களையும் வளாகத்துக்குள் செல்லவிடாமல் தடுத்து சர்வாதிகாரத்தின் உச்சக்கட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தன. சர்வாதிகாரத்தின் அதியுச்ச நிலையில் நின்று தாண்டவமாடும் நிர்வாகங்கள் நோர்வே வாழ் தமிழ் சமூகத்திற்கு என்ன சேவையை வழங்க முடியும் என்ற கேள்வி சமூகத்தின் முன் வைக்கப்படுகிறது. பெற்றோர், மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கடந்த ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சனநாயக வழிமுறையில் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றார்கள். அங்கத்துவம் பறிக்கப்பட்ட பிள்ளைகள் அங்கத்துவம் இல்லாத நிலையிலும் கல்வியை தொடரலாம் என நிர்வாகங்கள் தொடர்ந்தும் குழப்பகரமான தகவலை பரப்பி வருகின்றதோடு இதன் மூலம் சட்டத்துக்கும் யாப்புக்கும் முரணான விதத்தில் நடந்து கொள்வதற்கு பெற்றோர்கள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க முயல்கின்றன. ஒரு வளாகத்தில் பிள்ளை கல்வி கற்பதெனின் அப்பிள்ளைக்கு முறையான பதிவு செய்யப்பட்ட அங்கத்துவம் இருக்க வேண்டும் என்பது யாப்பு விதியாகும். இருபத்தி மூன்று பிள்ளைகளின் அங்கத்துவங்களை பறித்துவிட்டு அங்கத்துவங்கள் இல்லாமலேயே கல்வியை தொடரலாம் என நிர்வாகங்கள் குழப்பமான தகவலை பரப்பி வருவதானது அடிப்படையற்றதும் யாப்பு விதியை மீறுவதும் சட்டமுரணானதும் ஆகும். தற்காலிக ஏற்பாடாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இந்த கற்பித்தல் செயற்பாடுகள் அநீதி இழைக்கப்பட்ட பிள்ளைகளின் நீதிக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் றொம்மன் வளாகத்தின் அனுபவமும் தகமையும் வாய்ந்த இருபது ஆசிரியர்களில் பன்னிரண்டு ஆசிரியர்கள் மற்றும் புதிதாக ஆசிரியர் பணியிலே இணைந்து கொண்ட ஒரு பெற்றோர், அத்தோடு றொம்மன் வளாகத்தில் உதவி ஆசிரியராக பணியாற்றிய ஒருவர் மற்றும் றொம்மன் வளாகத்தில் தற்காலிகமாக ஓய்வெடுத்திருந்த நீண்டகால கற்பித்தல் அனுபவமும் தகமையும் வாய்ந்த ஆசிரியர் ஒருவரும் இணைந்து மொத்தமாக பதினைந்து ஆசிரியர்கள் இக்கற்பித்தல் செயற்பாட்டை தொடங்கியுள்ளார்கள்.
பெற்றோர் மற்றும் சமூக ஆர்வலர்களின் பூரண ஒத்துழைப்போடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கற்பித்தல் செயற்பாடுகளில் முதல் கட்டமாக தமிழ் வகுப்புகளில் நாற்பத்தி நான்கு பிள்ளைகளும் கலை வகுப்புகளில் ஐந்து பிள்ளைகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். இத்தற்காலிக கற்பித்தல் செயற்பாட்டின் முதல் நாளில் அனைவருக்குமான வரவேற்பின் போது தற்காலிக ஏற்பாடான இந்த கற்பித்தல் செயற்பாடுகளுக்கான அவசியமும் தேவையும் பற்றிய விளக்கம் பெற்றோர் சார்பில் கொடுக்கப்பட்டதோடு, இது ஒரு தற்காலிக ஏற்பாடே என்பதும் பெற்றோர் அங்கத்தவர்களும் ஆசிரியர்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ச்சியாக விடுத்து வரும் வேண்டுகோள்களான அநியாயமான முறையில் அங்கத்துவம் பறிக்கப்பட்ட பிள்ளைகளின் அங்கத்துவம் நிபந்தனைகள் எதுவில்லாமல் மீண்டும் வழங்கப்படுவதோடு நோர்வே அன்னை பூபதி கட்டமைப்பின் நிர்வாகங்களில் மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டு மீண்டும் அவை சனநாயக நடைமுறைக்கு திரும்பும் வரையிலும் நோர்வே அன்னை பூபதி கட்டமைப்பின் செயற்பாடுகளில் பங்கெடுப்பதில்லை என்ற நியாயமான ஒற்றை புள்ளியில் அனைவரும் சமூகமாக ஒன்றிணைந்து உறுதியோடு செயற்பட்டு வருவது முன்னிலைப்படுத்தப்பட்டது. றொம்மன் வளாக மாணவர்களுக்கான தற்காலிக கற்பித்தல் ஏற்பாடுகள் தற்காலிகமாக Tonsenhagen Skole வகுப்பறைகளில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் நோர்வேவாழ் தமிழ் சமூகத்தினருக்கான தாய் வீடு நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட நிறுவனமே என்பதும், எனினும் நிறுவனத்தில் புரையோடி போயிருக்கும் சர்வாதிகார அதிகார நிலை களையப்பட்டு பெற்றோர் அங்கத்தவர்கள், ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் என சமூகத்தின் கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுத்து நிறுவனத்தை வளர்த்தெடுப்பதில் ஆர்வமும் நோர்வேவாழ் தமிழ் சமூகத்தின் மேம்பாட்டிற்கு அர்ப்பணிப்போடு உழைக்கக்கூடியதும் பொதுசன தொடர்பாடலில் அதிகார போதையற்ற தன்னடக்கமும் பணிவும் போற்றக்கூடிய நிலைமையை மேம்படுத்தி அனைவருக்கும் உகந்ததான நிர்வாக கலாச்சார முறைமையொன்றுக்கு நிறுவனம் திரும்பும் வரை மட்டுமே இந்த தற்காலிக கற்பித்தல் செயற்பாடுகளின் தேவை நீடிக்கும் என்பதும் உறுதியாக விளக்கி கூறப்பட்டது. தவிரவும் அங்கத்துவம் பறிக்கப்பட்டு அநீதி இழைக்கப்பட்ட பிள்ளைகள் மற்றும் அவர்களது நீதிக்காக வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபட்டு தார்மீக ஆதரவளிக்கும் பிள்ளைகளுக்குமான கற்பித்தலாக இந்த தற்காலிக கற்பித்தல் மட்டுப்படுத்தப்படாமல் றொம்மன் வளாகத்தில் தற்போது நிலவும் அமைதியின்மையான பாதுகாப்பில்லாத சூழ்நிலை, நீண்டகால கற்பித்தல் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களின் போதாக்குறை, றொம்மன் வளாகத்துக்குள் நுழையும் அனைவரும் தகுந்த காரணங்கள் ஏதுமில்லாமல் கண்காணிப்பு உபகரணங்கள் மூலம் நிர்வாகத்தால் கண்காணிக்கப்பட்டு ஒளி ஒலிப்பதிவு செய்யப்படுவது, பெற்றோர் அங்கத்தவர்களையும் ஆசிரியர்களையும் எடுத்தெறிந்து சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்ளும் நிர்வாகங்களின் அருவருக்கத்தக்க செயல்கள் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களாலும் அன்னை பூபதி நிறுவனத்தின் மீது அதிருப்தி அடைந்துள்ள அனைவரும் இத்தற்காலிக கற்பித்தல் சேவையை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதும் இங்கு பிரதானமாக சுட்டிக்காட்டத்தக்கது.
தற்காலிக கற்பித்தல் ஆரம்பமான தினத்தன்று கற்பித்தல் நிறைவடைந்ததும் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரிடையே நடந்த கலந்துரையாடலில் அமைதியானதும் பாதுகாப்பானதுமான சூழ்நிலையில் மீண்டும் பிள்ளைகளின் மொழிக்கல்வி மற்றும் கலைப்பாடங்களை கற்பிக்கக்கூடியவாறு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பது தொடர்பில் மகிழ்ச்சி தெரிவித்த ஆசிரியர்கள், இந்த சூழ்நிலையில் எந்தவிதமான புற அழுத்தங்களும் இல்லாமல் பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் தனித்தனி கவனமெடுத்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் தேவைப்படும் சேவையை வழங்கக்கூடியவாறு சூழ்நிலை அமைந்துள்ளமை பற்றி திருப்தி கொள்வதாக தெரிவித்தனர். பெற்றோர் சார்பிலும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவற்றுக்குமான ஆரோக்கியமான உரையாடலோடு அன்றைய நாள் நிறைவுக்கு வந்தது. பிள்ளைகளின் தமிழ் வழி கல்வி மற்றும் கலைப்பாடங்கள் இதுவரை காலமும் நடைபெற்ற அடிப்படையில் வெள்ளி மற்றும் சனி ஆகிய இரு தினங்களிலும் தற்காலிக கற்பித்தல் சேவையை தொடருமாறும் பெற்றோர் கூறிய கருத்துக்களை கவனத்தில் எடுக்கப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பிலான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு செயலாற்றப்படும் எனவும், மீண்டும் தாய் வீடான அன்னை நிறுவனத்திற்கு திரும்பும் ஏதுவான சூழ்நிலையை நோர்வே அன்னை பூபதி தமிழ்க்கலைக்கூட நிறுவனம் ஏற்படுத்தும் வரையிலுமான காலப்பகுதி நீண்டு செல்லும் துர்ப்பாக்கிய நிலைமை நீடிக்குமானால் நீண்டகால தொலைநோக்கு அடிப்படையில் விடயங்களை கையாளும் நிலைமை தோன்றும் போது அவை தொடர்பிலான முன்னேற்பாட்டு திட்டமிடல்களும் செயலாற்றுகைகளும் பெற்றோர், ஆசிரியர்கள், சமூகம் என அனைவரும் ஒன்றிணைந்த இயக்கமாகவே இருக்குமென்றும் பெற்றோர் சார்பில் மக்கள் குரலுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோர்வே வாழ் தமிழ் சமூகத்தின் மாண்பை நிலைநாட்ட சமூகமாய் கரம் கோர்ப்போம். அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். பொருள்: நல்ல குணங்கள் இல்லாத மனிதர்கள் அறத்தைப் போல கூர்மையாக இருந்தாலும் ஓரறிவுடைய மரத்திற்கு ஒப்பாவார். வாய்மையே வெல்லும், மக்கள் குரல் ஒலிக்கும்.